இன்றைக்கி காணும் பொங்கல்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் அப்புறமா எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து எங்கள் நிலத்து பக்கமாக போயிட்டு பொங்கல் வைப்போம். அதே மாதிரி இந்த வருஷமும் போயிட்டு பொங்கல் வச்சுங்க. பொங்கல் வைக்கும் போதே நானும் போயிட்டேன். பொங்கல் வைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நானும் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தேன். வீடியோ எடுத்துகிட்டு சரி ரொம்ப பசிக்குது வீட்டில் போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. அப்படி வீட்டுக்கு வந்து போகிறதுக்கு மேலே சாமி கும்பிட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டுறாங்க. எனக்காக ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி தழுவு பேத்து உக்காந்துட்டேன். தழுவில் சாதத்தெல்லாம் எடுத்து போட்டு பூசணிக்காய் தயிர் எல்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. சரி அதில் பேயலாம்னு சொல்லிட்டு நானும் கெத்தாக கை வச்சுட்டேன். அப்போ தான் பொங்கல் வச்சு கொட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சு, கை சுட்டுடுச்சு. சரி சாமிக்காகன்னு சொல்லிட்டு எல்லோரும் அதை பிசைஞ்சு எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தேன். பக்கத்துலேருந்து சரிமிதா பாப்பா எனக்கு எனக்குன்னு கேட்டே இருந்தா. அவளும் கொஞ்சம் கொடுத்து அவளும் சாப்பிட்டுனே இருந்தா. சாப்பிட்டு திரும்ப கையை நீட்டிகிட்டே இருந்தா. சரி எல்லாருக்குமே கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வாயில் வச்சு நல்லாவே இருந்துச்சு. அப்படின்னு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பாதி வாயில பாதி சாமிக்கு.
பப்ளுக்கிட்ட மாவு பேச விடுங்க பாரு, சாமி கும்பிட்டுறா பப்ளே.
கையாது
தண்ணி ஊற்று தண்ணி ஊற்றுங்க.
எங்க பாப்பா கூட அப்படித்தான்.
தண்ணி ஊற்று ஊற்று.
ஏ பாபா என்ன இருக்கப்பா.
பையன் கூட களவாத வந்துக்கிற பாரு ஆம்பளை.
ஏன் நாம புள்ள
இங்க தண்ணி பத்து
இப்போதான் சாப்பிட்டு கழுவுன இருந்தாலும்
நல்லா பண்ணா கூட அப்ப கூட அப்பா என்னடா பையனா சாப்பிட்டியா பையனா பண்றேன்.
அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தாங்க. மிஸ் பண்ணி சோறு கொஞ்சமாக சாப்பிட்டு வந்தேன்.
நான் என்ன இன்னும் ஒரு நாள் கூட கேட்கல.
ஒத்த ஏய்மா
நானே அப்படிதான் எங்க அம்மாவை நல்லா இருக்கிறியா எப்படி கேக்குறதில்ல. ஃபோன் பண்ண என்ன பண்ற அவ்வளவுதான்.
கருப்பு வாழைப்பழம் போட்டீங்களா?
எங்க அப்பாவை தான் கேட்டுக்குவேன்.
இந்த தேங்காய் யார் அது எடுத்துக்கோ. இதே அது
ஆம்பளை பசங்களுக்கு அம்மா.
அது கைதான்
எங்க ஹரிஸ் எங்கன்னா போய் வரட்டான் அம்மா
என்னது?
இந்த தேங்காய் எடுங்க.
எங்க.
இதே அது
சரி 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 சரி.
சரி கூட நம்மளுக்கு ஒரு தேங்காய் ஒரு மூடி கூட நான் தின்றேன்.
ஏய் நாளைக்கு ஏழு மணிக்கு மாதிரி என்ன வந்து
ஐயோ
எந்த கோணக்காய் அடியில.
கோணக்காய்.
ஆ இதேதான்.
இது யாருது?
எந்த எந்த
இந்தா உங்களுது
நாங்க தேங்காவே எத்தனை நாள்ப்பா?
கோணக்காய்
செய்யலாமா?
கைதா அம்மா மாவு தேங்காய் உடைக்கல கூட தின்றதுக்கு.
கை பொட்டை வாங்க.
மாவெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன் நான்.
எதுக்கு வேணாம் வேணாம்.
எனக்கெல்லாம் தின்றதுக்கு என்ன இல்லாத காத்தால தோசை ஊற்றலாம்.
நான் கூட கொண்டு வந்து வைக்கிட்டேன்.
காத்தால எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு காத்தால தான்
இது
நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல,
வச்சேன்.
சூடாகுது,
அப்படியே எடுத்து வைக்கணும்.
மது வராளா?
அதை எண்ணெய் ஒரு தேய்ச்சி
இவ வராளா? இந்தா உடச்சு எடுத்துக்கோங்க மாவு தேவை.
போதும் போதும் போதும்.
இந்த மாவு தான் நல்லா இருக்குது. சூடா பாவம் கை.
தேங்காய் ரொம்ப சூடாக இருக்கு.
அந்த கரண்டியெல்லாம் போட்டு கலப்பா. ஏய் இதுப்பா அந்த கரண்டி எடுத்துப்பா.
கரண்டி போட்டு ரெடி பண்ணுங்க.
ஐயா கரண்டி
வீடியோக்காக வச்சு அவங்க கைக்கு கலக்குவாங்க.
கீழே போயிடுங்க.
ம்
புது ட்ரெஸ்ஸா சர்மிதா? அது
குழம்பு காணும்.
ம் இதில் நேற்று போட்டிருந்தா புது ட்ரெஸ்ஸு.
மஞ்சள் கலரு.
மஞ்சள் கலர் அவங்க பாட்டி இருந்தது, ப்ளூ கலரு உங்கள் அப்பா இருந்தது.
சமி எடுத்துக்காட்டு போலாமா?
இவங்க தான் வர்றது.
என் ஊர்ல இருந்து வராங்க நம்பியா?
தண்ணிய ஊத்தி நண்டுக்கிறியா?
தண்ணியா ஊத்தி ஜஸ்ட் நேத்து பாட்டு தெரியாதா?
நான் இப்படியே போய் நின்னு
அதான் சொல்றேன், தண்ணி ஊத்தி
இதுதான் பத்தாது சிரிப்பு. கொஞ்சமா போட்டுக்கணும் நீ சோறு.
ஆமா.
நானே தான் போட அத்தி ஆளுக்கு ஒரு வாய் வச்சோம்.
அது தன் வெல்லும் சக்கரை இருந்தா.
தெங்க தெங்கட தெங்கட தேங்க கண்ணுல தண்ணி வந்து. நீ நான் இலையில தூக்கி நண்டுக்கிறியா? இலைக்கு அந்த இலைக்கு பத்தாது கிளம்பு.
எங்க மூணு பசங்களுக்கு, எங்க வீட்டுக்காருக்கு,
அதுதான்.
அந்த இது வந்து பாருப்பா, அண்ணன் தள்ளுப்பா.
எல்லாருக்கும் வேணும்.
போயிட்டு இருந்தேன் எந்த இருந்து வந்தேன்னு
ஃபாரின்ல. ஃபாரின்ல.
அப்படி இருந்துட்டு வந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ.
என் வாட்டத்தவே ஆட்டி அகர வச்சுக்கோ.
ஆமா ஆமா.
வச்சுக்கோ.
உங்க அப்பா அந்த கொழுப்பாட்டு வச்சுட்டு இந்த ஆட்டம் ஆடுறேன்னா உன்னை சிட்டியில படிக்க வச்சு இந்த ஆட்டம் அடிப்பீங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான். கையிலே பிடிச்சிக்க முடியாது.
வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
சர்மி சாப்பிட்றியா?
குடு பட்டு பட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
பட்டு பத்து பேர் இருக்கிறாங்க.
எனக்கு கொடுத்த மொனாரே
கொஞ்சம் கொஞ்சமா போடு.
அது இல்ல கடிப்பாது.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் போடணும் இல்ல.
ஏ கொஞ்சம் போடுப்பா பானைக்கு.
இந்த ஏமா ஆ, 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 ஆ.
ஏன் நிசாண்டுல நிசாண்டுல வாங்கி பானி
ஐயோ வேணாவா?
அல்ல சரி, இது ரவ ரவ ஒரு தட்டுல வாங்கி.
வாய் அம்மே. ஏன்னா வேணாம்.
ஏ கிருத்தனா இது சித்தா போய் வாங்கி வாங்கி.
வாய் சீர் புடி பொட்டு இருக்கும், தண்ணி வருது. இந்தா.
யாரும் போட்டு வர வச்சுக்கிறாங்க.
ஓய் உனக்கும் இந்தா.
குடுப்பா இதுங்களுக்கெல்லாம்.
பானிக்கெல்லாம் வாங்கி போட்டே
அவங்களுக்கெல்லாம் குடு.
வாங்கிக்க போய்.
எனக்கு
ஆ வச்சு வரேன்.
வாங்கி கையில.
இந்த இன்னொரு பானி கொடு.
சோறு வாங்கிக்க வா.
தட்டையடா நிர்மலா நிசா.
இங்கே தேடு.
குடுமா எல்லாருக்கும்.
வாங்கிக்கோங்க, இந்த இலைக்கு வாங்கிக்கோங்க.
உனக்கு கொஞ்சமா
நேத்து நான் ஒழுங்காவே சாப்பிடல கைதா. எட்டுல வச்சு பாரு. வேலை எனக்குன்னா உடம்பே ஒரு மாதிரி ஆச்சு படுத்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம்.
எடுத்துக்க எடுத்துங்க.
எங்க ஹரிசு
துணியை மெரிக்கிறீங்க கரையே.
இந்தா வாங்கிக்க இந்தா.
எந்த சாம்பார்ல உப்பு இல்லாத சப்புன்னு இருக்குது.
ஆனா நெய் மட்டும் இருக்குதேன்னு ஊத்தி விட்டுக்கிற.
அதெல்லாம் ஊத்துனேன் தயிர் அரை
ஓசில வந்தது கவர்மெண்ட்ல ஸ்டாலின் குத்தான் இல்ல.
நெய் தயிர் அரை லிட்டர் ஊத்துனேன்.
ஸ்டாலின் எங்க
அது இவனுக்கு
ஆ, எங்க ரெண்டாயிரம் ரூபாய்
குழம்பு இல்ல, பாவுசு இல்ல, வெட்டை இல்லன்றாரு.
நல்லா இருக்குது.
ஒரு கிட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்
எப்ப கண் பொங்கல் நல்லா
உங்க வீட்டுல தான் இருந்துச்சு வேட எதுன்னு கொல்ல நாள்.
நீ இவர் தான் வேணான்ட்டாரு.
எங்க வீட்டுல ஆயிடுச்சு.
இந்தாம்மா முனியார் நோக்க.
ஏ காத்தால.
எனக்கு இன்னும் கொஞ்சம் போட்டுரு.
கீழே நான் ரெண்டு எட்டுனா எனக்கு காதுக்கு மாதிரி கண்ணு.
இது வேட.
உனக்கு வேணுமா?
தழு சோறுனா தின்றோம்.
ரவுண்ட் வைல கொஞ்சமா அவ்வளோ வேணாம்.
இந்த ஏன் வேணுமா உனக்கு?
அவர் இதுல கூட அந்த தட்டுல கோவில தட்டுல கூட நான் உன் தட்டு ஏதா
தட்டுல கொடுத்தாலும் வேணாம், காயில கொடுத்தாலும் வேணாம்.
சாயந்தரம் போண்டாவோ ஒரு பேக்கெட் போண்டாவோ ஆயிடுச்சு.
போடு.
எதுவுமே பேலன்ஸ் இல்லை.
அது சொன்ன
உளுத்த வடை சுட்டான், கார வடை சுட்டான்.
எல்லாருக்கும் குடுத்துட்டேன். அஞ்சு அஞ்சு வேலை நாலு
யாரு சுட்டது உளுத்த வடை?
அப்படியே சும்மா சாயந்தரம் எடுத்து பண்ணுன.
நீ உளுத்த வடை
போண்டாவும் ஆயிடுச்சு. பருப்பு கொஞ்சம் வச்சுக்கிறேன். பாட்டிங்க வந்தாங்கன்னா செய்யலாம்.
சாயந்தரம் போன ஓடி நிக்குது.
ரெண்டு கிலோ பருப்பு வாங்கி வந்தாரு. ஒன்றரை கிலோ பருப்பு போட்டா அரை கிலோ பருப்பு வச்சுக்கிறேன்.
எல்லாம் நேத்து சொன்னா.
ரெண்டு நாள் அரை அரை ஒரு முக்கால் கிலோ முக்கால் கிலோ.
பாயசம் கூட நல்லா இருந்துச்சு.
நான் வாடி போறேன், அவன் துட்டு கொடுத்தான்னு தின்னுவாங்க பாரு.
சேமியா.
எதுவுமே பத்துமே இல்ல.
பாப்பா அது ஒண்ணு கைதா தின்ன மாட்டேன்றா.
எப்பயுமே பட்டாவா தின்றானா பட்டு பாசம் கேட்டுச்சு பையனுக்கெல்லாம் உடனே தாக்கும்.
வேணான்றா. ஏம்மா, அது ரவுண்டு தின்னுபுட்டு நாயடாத்துக்கு படணுன்றா.
தீபிகா எங்க தங்கச்சி கூட எல்லாமே தின்னான்.
உன் ஜாக்கெட் கலரு இது பாவாடை ஒரு.
கட் பண்ணி சைடு.